Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் கிராமத்தில் ரொம்ப பிடிச்சமான ஒரு pattai milagai kalani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய நேரங்களில் வீட்டில் காய்கறியே இல்லை அப்படின்னா இதை தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கழனி. இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி, வீட்டில் நம்ம சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த அரிசி தான். அதை வந்து சேர்த்துட்டு அது ஒரு ரெண்டுலேருந்து மூன்று மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இவ்வளோ தான் அளவுன்னு கிடையாது. நீங்கள் எத்தனை பேருக்கு வந்து இது செய்கிறீங்களோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சாதம் வடிக்கிறீங்கன்னா வடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த அரிசி கலந்த தண்ணி எடுத்து வச்சுட்டு நீங்கள் சாதம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த கழனி செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம லேசாக கை வச்சு அந்த அரிசியில் உள்ள அந்த அந்த என்ன சொல்கிறதுனா அரிசியில் உள்ள சத்துக்கள் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து லேசாக வந்து தண்ணியில் நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறோம். புளி கரைக்கிறோம்ல அந்த மாதிரி. அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாசனையாக இருக்கும் அந்த தண்ணியில் இந்த கழனி பண்ணும்போது. இப்போ அதை இன்னொரு பாத்திரத்தில் அதை வந்து இருத்து எடுத்துக்கலாம். அரிசியை வந்து நம்ம தனியாக சாதம் வடிச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு ஒரு புளி அதை எடுத்துகிட்டு நல்லா கரைச்சிக்கலாம். புளி வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். லைட்டாக புளிக்கணுமா இல்லை கொஞ்சம் நல்லா புளிக்கணுமாங்கிறத பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, அது காரத்துக்கு விருப்பம் போல் ஆறு ஏழு கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா காரம் இருக்குன்னா கம்மி பண்ணிக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது மாதிரி முழுசாகவே போட்டுக்கோங்க, கட் பண்ணி போட வேண்டாம். முழுசாக போட்டால் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து வெங்காயம் வதங்கிருச்சு, அதாவது அரை பக்குவத்துக்கு வெங்காயம் வதங்கிருச்சு அப்படின்னு தெரிஞ்சுட்டா ரெண்டு சின்ன சைஸான தக்காளி, பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி போதும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கணும். தக்காளி கம்ப்ளீட்டாக நல்லா மசிஞ்சிடணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுனா இதிலே வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் நிறைய போட்டுறக்கூடாது, அதனால கொஞ்சமாக நான் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அது நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் தக்காளி நல்லா மசிஞ்சாதான் இந்த கழனி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நல்லா அது மசிகிற வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும் நல்லா வந்து தக்காளி மசிஞ்சிருச்சு. வெங்காயம் எல்லாமே முழுசாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ஆனதுக்கப்புறமா இன்னும் ஒரு ரெண்டு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கல் தண்ணி, அதாவது கழனி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கிராமங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து pattai milagai kalani தாங்க சொல்லுவாங்க. நீங்கள் இதை க milagai rasam இல்லைனா வந்து நீங்கள் எப்படி பேர் வச்சுக்கிறீங்களோ அதை வச்சுக்கோங்க. நான் வந்து அங்கே சொல்கிறது எப்படியோ அதை வந்து சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரியும் கூட சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இது நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கொதி வந்துடணும். ரசம் மாதிரி நுரக்குட்டி வரணும்னு இல்லைங்க, இது நல்லா கொதிச்சிடலாம். கொதிச்சுட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. காரம் வந்து மிளகாயில் உள்ள காரம் தான் கரெக்டாக இருக்கும். இது நல்லா குலைவாக வடித்த சாதத்தில் இதை போ இதை இந்த இந்த கழனியை சேர்த்துட்டு ஏதாவது ஒரு பொரியல் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பொரியலே இல்லாமல் கழனி மட்டும்லாம் ஊற்றி சாப்பிட்ருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை சாதம் கூட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபி மீட் பண்ணுறேன்.